வசுதேவ சுதம் தேவம் கம்சசாணூர மர்தனம் தேவகி பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும். Janam Tamil நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். கீதை காட்டும் பாதைன்னு சொல்லக்கூடிய இந்த Bhagavad Gita ஞான வேள்வியில் இன்று நாம் சஞ்சயன் சொல்லும் முகமாக துரியோதனனுடைய செயல்கள் என்ன அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். சஞ்சய உபாச்ச திருஷ்ட்வா தூ பாண்டவானீகம் வியூடம் துரியோதனஸ்ததா ஆச்சாரியம் உபசங்கம்ய ராஜா வச்சனம் அப்ரவீத். நிதானமாக சொல்லியிருக்கிறேன் அந்த சொற்களை. இந்த திருஷ்ட்வா தூ பாண்டவானீகம் வியூடம் துரியோதனஸ்ததா, அந்த அடுத்தது தான் வருது, அதில் கூட உடனே வரல. ஆச்சாரியம் உபசங்கம்ய ராஜா அப்படின்னு இந்த முக்கியமான ஸ்லோகத்தில் நாம் பார்க்க வேண்டியது ஒன்றும் துரியோதனன், அடுத்தது பார்க்க வேண்டிய சொல் ஆச்சாரியன், அடுத்தது ராஜா. இந்த மூணு சொற்கள் அபூர்வமான சொற்கள் இந்த ஸ்லோகங்களில். சஞ்சயன் சொல்கிறான் திருதராஷ்டிரனுக்கு இந்த போர்க்களத்தில் என்னென்ன நடந்து கொண்டிருக்கின்றது அப்படிங்கிறத. திருஷ்டுவா தூ பாண்டவானீகம் வியூடம், அந்த பாண்டவர்களுடைய அந்த சேனைகள் அங்கே அணிவகுத்து நிற்கின்றன அல்லவா, அதை இங்கேருந்து பார்த்த துரியோதனன் நேர ஆச்சாரியரான குருநாதரான அந்த துரோணாச்சாரியார் அவர் பக்கத்தில் ஆச்சாரியம் உபசங்கம்ய அவரை நெருங்கி ராஜா வச்சனம் அப்ரவீது துரியோதனன் அங்கே சொல்லத் தொடங்கினான். இதில் என்ன நம்ம சாஸ்திரப்படி நம்ம முறைப்படி பார்த்தாக்க குருநாதர் குருவில்லா வித்தை பாழ், தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குரு உரு சிந்தித்தல் தானே. மாதா பிதா குரு தெய்வம், தெய்வத்து பக்கத்தில் கொண்டு போய் குருவை வச்சு பாருங்கோ, அந்த இடத்துல வச்சிருக்கு இல்லையா, குருவில்லா வித்தை பாழ். எவ்வளவு எவ்வளவு தமிழ்லையும் அப்படிப்பட்ட அந்த குருநாதரை இவன் துரியோதனன் நெருங்க போகிறான். ஏன் துரியோதனன் அவன் அரசன், அவன் தான் ராஜா. ஆனால் அந்த துரியோதனனுக்கும் இந்த ராஜாவுக்கும் நடுவில் எதற்கு ஆச்சாரியம் என்று சொல்லக்கூடிய அந்த ஒரு சொல் நடுவில் வந்திருக்கு? என்ன விசேஷம்? துரியோதனங்கிற அந்த சொல்லுக்கே பொருள் சுலபத்தில் எளிமையாக வெல்லப்பட முடியாதவன் துரியோதனனை சுலபத்தில் ஜெயிச்சிட முடியாது. அவ்வளோ பெரிய வீரன் தான், அதில் சந்தேகமே கிடையாது. அப்படிப்பட்டவன் ஒன்றும் இந்த இடத்துலையே என்னை யாரும் ஜெயிக்க முடியாது அப்படிங்கிற அந்த இது அது வந்துடுத்து. அடுத்தது அவன் இந்த பாண்டவர்களுடைய சைனியத்தை பார்த்த உடனே போகிறான். யார்கிட்ட? இந்த இடத்துல துரோணாச்சாரியார்னு சொல்ல வரல, துரோணர்னு சொல்ல வரல, பேர் இல்லை அந்த இடத்துல, துரோணர்னு பேர் சொல்லலை. ஆச்சாரியம் உபசங்கம்ய, குருநாதரை நெருங்கி ராஜாவச்சனம் அப்ரவீத்து. ராஜான்னா அரசன். இந்த இடத்தில் மாபெரும் தவறை செய்தான் துரியோதனன். இந்த ரெண்டாவது இந்த ஸ்லோகத்திலேயே துரியோதனன் செய்திருக்கக்கூடிய மாபெரும் தவறு. இந்த முதல் அத்தியாயத்தினுடைய விளக்கங்கள் தான் மிச்சம் இருக்கக்கூடிய 17 அத்தியாயங்கள் பகவத்கீதையிலன்னு நம்ம எளிமையாக நாம் சொல்லிட முடியும். யாராலும் சுலபத்தில் வெல்லப்பட முடியாத அந்த துரியோதனன் ஆச்சாரியம் உபசங்கம்ய குருநாதர்கிட்ட போகிறதுன்னாக்க முதல்ல குருவை நெருங்கின உடனே அவரை நமஸ்காரம் பண்ணி கைகளை கூப்பி கொண்டுதான் பேச வேண்டும். ஞாபகம் வச்சுக்கணும், இது முறை. குருநாதருக்கு நமஸ்காரம் பண்ணிவிட்டு குருநாதரிடம் பேச வேண்டும். அவ்வாறு பேசும்பொழுது கூட குருநாதர்கிட்ட பேசும்பொழுது இப்படி வச்சுக்கிட்டு பேசுவாங்க. சில பேர் பார்த்துருப்பீங்க, இப்படி வச்சுக்கிட்டு பேசுவாங்க. காரணம் என்ன? இது பணிவுங்கிறது மட்டுமல்ல, நம்ம பேசும்பொழுது நம்மை அறியாமலேயே அந்த எச்சில் துளிகள் தெடுத்து விடுமல்லவா? அது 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 அது. ஆனால் துரியோதனன் தன்னுடைய குருநாதர்கிட்ட நமஸ்காரம் பண்ணவும் பண்ணலை, பணிவும் இல்லை. அடுத்தது இதுவும் இல்லை. ஆச்சாரியம் உபசங்கம், அப்படிப்பட்ட உத்தமமான அந்த குருநாதரை நெருங்கி ராஜா வசனம் அப்ரவீத்து. யாரு? அரசன் பேசத் தொடங்குகிறான். இந்த ராஜா வசனம் அப்ரவீத்துங்கிறது ரொம்ப முக்கியம். ஏதோ நீ குருநாதரன் வந்துட்டப்போ என்ன யாராலும் வெல்ல முடியாது. அப்படிப்பட்ட நான் இப்போ ராஜா அரசன், அதாவது இவ்வளவுக்கு நிர்வாகம் செய்யக்கூடியவன் அடியேன் தான், நான் தான், எனக்கு கட்டுப்பட்டு நடக்க வேண்டியவர்கள் தான் நீங்கள் அவ்வளவு பேரும். ஏன்னா ராஜா தானே எல்லாத்துக்கும், அப்படிப்பட்ட அரசன் நான் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு மாபெரும் தவறை துரியோதனன் செய்தான். இந்த தவறை, அதாவது இந்த தப்பை நாம் பண்ணக்கூடாது. குருநாதரிடம் யாருக்கு வைபக்தி இருக்கின்றதோ அவர்கள் மிகவும் உயர்ந்த நிலையை அடைவார்கள். குருநாதர்கிட்ட வாதம், பிரதிவாதம், தர்க்கம் இதெல்லாம் கூடவே கூடாது. அடுத்தது உடல் ஆற்றல். துரியோதனன்னா இதானே ஏற்கனவே சொல்லியிருக்கோம். அந்த உடல் ஆற்றல் இருக்கு இல்லையா, நான் நினச்சேன்னாக்க 100 பேரை கூட தள்ளிடுவேன், அடிச்சிடுவேன். அந்த உடல் ஆற்றல் செல்லுபடியாகாது. குருநாதர்கிட்ட போய் நம்ம உடல் பலத்தை இதெல்லாம் காமிச்சுட்டு இருக்கக்கூடாது. அடுத்தது ராஜான்னு ஒரு பதத்தை கொட்டி போட்டு வச்சாரு பாருங்க அந்த இடத்துல பகவத்கீதையில. உயர்ந்த பதவி, நம்முடைய பதவி இருக்கலாம், பெரிய எல்லாம் இருக்கலாம், ராஜானாலே மிச்செல்லாம் தானே உண்டே. அப்படிப்பட்ட அந்த பதவியும் குருநாதரிடம் கூடாது, ஞாபகம் வச்சுக்கணும். இதையே பின்னாடி தர்மபுத்திர மகாராஜா பண்ண போகிறார். அவர் எப்படி பண்ணுறாருங்கிறத இந்த முதல் அத்தியாயத்துக்கு விளக்க உரைதான் மீதி உள்ள அந்த 17 அத்தியாயங்களும் என்று சொல்லியிருக்கிறோம். அப்படிப்பட்ட இந்த குருநாதருடைய பெருமையை நம் ஞான நூல்கள் விரிவாக சொல்லுகின்றன. அருணகிரிநாதருடைய திருப்புகழ், முதல் திருப்புகழில் நாம் போய் பார்த்தோன்னா கூட அந்த குரு உபதேசம்தான். இதை நம்ம ஆரம்பத்திலேயே சொல்லி பத்தற்கிற தத்தை கடவிய பச்சை புயல்னு சொல்லி அந்த இடத்துல பரவசதேவன் கிருஷ்ண பரமாத்மா கீதை ஓட்டி Bhagavad Gita சொன்னார். அந்த இடத்துல அழகாக தேர் ஓட்டினார் அப்படிங்கிற அந்த தகவல்லாம் விரிவாக அந்த இடத்துல நாம் பார்த்துருக்கோம். அதே அருணகிரிநாதர் தன்னுடைய அந்த வாக்குகளை முடிக்கும் பொழுது கடைசியில் அவர் முடிக்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச பாட்டு தான், கந்தர் அனுபூதி. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மடியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. அங்கேயும் கடைசியில் ஒரு உயிரில் கையெழுத்த கடைசியில் போடுற மாதிரி கொண்டு போட்டு வச்சு குருநாதருடைய அந்த பெருமையைத்தான் சொல்லியிருக்கு. ஆகவே முதல், அதாவது சஞ்சயன் சொல்லக்கூடியது முதல் ஸ்லோகமே, ஏ மகாராஜா, உன் புள்ள தன்னுடைய அந்த உடல் பலத்தினாலும் அந்த அரச பதவிங்கிற அந்த திமிரினாலும் அந்த ஆச்சாரியன் குருநாதரை நெருங்கினான். அவருக்கு செலுத்த வேண்டிய எந்த மரியாதையையும் செலுத்தவில்லை அப்படின்னு திருதராஷ்டிரனுக்கு இந்த இடத்துல சஞ்சயன் சொல்கின்றார். இந்த ஒரு மாபெரும் பாவம் தான் துரியோதனனுடைய வீழ்ச்சிக்கு காரணமாக அமைந்தது. இன்னைக்கு குருநாதருக்கு பக்திங்கிறது குறைஞ்சு போயிடுத்து குறைஞ்சு போயிடுத்து அப்படின்னு ஒரு மரியாதைக்கு நாகரிகத்துக்கு சொல்லிக்கலாம். ஆனால் குரு பக்தி என்பது இன்று 1000 பேர்களில் ஒருவருக்கு இருந்தால் அதிகம் என்கின்ற அளவிற்கு ஆய்ப்போய்விட்டது. ஆகவே இதை பார்க்கக்கூடிய Janam Tamil நேயர்கள் அவ்வளவு பேரும் மீட்டு எடுப்போம் வாருங்கள். அதுக்குத்தானே இவ்வளவு பாடுபடுறது. இந்த தேசத்தினுடைய அந்த ஞான பொக்கிஷங்களான அந்த வைரங்களை நாம் அனுபவிப்போம். குருநாதருக்கு மரியாதை கொடுப்போம். குருவை பணிவோம். வினைகள் தணியும். அந்த பரம்பொருள் நம் எல்லோருடைய உள்ளங்களிலும் இல்லங்களிலும் எழுந்தருளியிருந்து நம் குடும்பங்களில் ஆரோக்கியம், அமைதி, நிம்மதி, ஒற்றுமை என்று சொல்லக்கூடிய அந்த மாபெரும் செல்வங்கள் நான்கினையும் வாரி வழங்க வேண்டுவோம். அப்பரம்பொருள் வழங்கும்.